அட என்னய்யா இது, ஹர்திக் பாண்டியாவை செருப்பால் அடிக்கிற அளவுக்கு ரசிகர்கள் வந்து போயிட்டாங்க, அவர் மேல அவ்வளவு கோபமா இப்படி வந்து கேக்குற மாதிரிதான் ஹைதராபாத்ல ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், மும்பை டீமுக்கு Hardik Pandya கேப்டன் ஆனாதான் ஆனாரு. அதுல இருந்து மும்பை ரசிகர்கள் இருந்து எல்லா ரசிகர்களுமே ஹர்திக் பாண்டியாவை வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி இவர் இந்த மாதிரி கேப்டனா வந்து போடலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே வன்மத்தை வந்து கக்கிட்டு தான் வந்திருக்காங்க. இந்த ஒரு வெறுப்பு வந்து அவர் வந்தவுடனே 2 மேட்ச் தோத்தவுடனே இன்னும் வந்து அதிகமாயிருச்சு. இதுல வந்து first match Mumbai versus Gujarat match வந்து பாத்தீங்கன்னா நடந்து முடிஞ்சு அவங்க தோத்தவுடனே Hardik Pandya வந்து ஒரு சில விஷயத்த வந்து பேசினாரு. இந்த மாதிரி பேசும்போது என்ன இருக்குன்னா, ஹைதராபாத்ல வந்து பொதுவெளியில ஒரு பெரிய ஸ்கிரீன்ல வந்து அவரோட போட்டோ, அதாவது அவர் பேசுற விஷயங்கள் எல்லாமே வந்து ஓடிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்த உடனே அங்க உள்ள ரசிகர்கள் வந்து செருப்பை கழட்டி அந்த ஸ்கிரீன்ல வந்து Hardik Pandya பார்த்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராக வந்து கோஷங்களை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இதை பார்த்துட்டு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதெல்லாம் தேவையா பாஸ், நீங்க பாட்டுக்கு குஜராத் டீம்ல எப்படி ராஜா மாதிரி இருந்தீங்க, வந்தவனே ஃபர்ஸ்ட் அழகா கப்பை வின் பண்ணி கொடுத்தீங்க, போன தடவை வந்து ஃபைனல் வரைக்கும் கொண்டு போனீங்க, ஆனா இப்ப பாருங்க நீங்க மும்பைக்கு வந்த நேரம் ராசியும் இல்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் 2 மேட்சை நீங்க வந்து தோத்து கொடுத்தீங்க, ஏன் நீங்க தேவையில்லாம மும்பை டீமுக்கு வரணும், பேசாம இதுக்கு வந்து குஜராத்லயே நீங்க வந்து இருந்திருக்கலாம், நீங்க வந்து இந்த விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்திருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹர்திக் பாண்டியாவை பயங்கரமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நேத்து மேட்சை தோக்குறதுக்கே நீங்க தான்ப்பா காரணம், நேத்து மும்பை பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மேட்சை ஜெயிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க, ஆனா நீங்க வந்து கடைசி நேரத்துல வந்து சொதப்பி விட்டுதான் இந்த மேட்ச் வந்து தோத்து போயிட்டோம், கொஞ்சமாவது நல்லா விளையாண்டுருக்க கூடாதா, வெறும் 20 பால்ல 24 ரன் வந்து எடுத்திருக்கீங்க, எஸ்ஆர்எச் எடுத்த ஸ்கோருக்கெல்லாம் நீங்க விளையாண்ட இந்த ஆட்டம் வந்து பத்துமா, உங்களாலதான் வந்து மேட்ச் வந்து தோத்து போயிட்டோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க சொல்றது 100% உண்மை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா நேற்று எஸ்ஆர்எச் வந்து 277 ரன் எடுத்தோடனே இதெல்லாம் மும்பை சேஸ் பண்ணவா போறாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை தோத்துருவாங்கன்னு நினைச்சோம். ஆனா மும்பையில வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்ல இருந்து எல்லாமே ஸ்ட்ராங்கா வந்து இருந்துச்சுங்க. ரோஹித் சர்மா, இஷான் கிஷன், திலக் வர்மா, நமன் தீர்னு சொல்லி எல்லாருமே வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி எல்லாருமே வந்து 200 ஸ்ட்ரைக் ரேட் வந்து வச்சிருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் நல்லா விளையாண்டுட்டு அவுட் ஆனவொடனே ஒரு கட்டத்துல வந்து Hardik Pandya வந்தாரு. அப்போ ஒட்டுமொத்த நம்பிக்கை இவர் மேல வந்து இருந்துச்சு. இவரும் அதிரடியா விளையாண்டு கண்டிப்பா மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு தான் நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்தவொடனே மனுஷன் வந்து 6 4ல அடிச்சாரு. அதே மாதிரி அதிரடியா விளையாடுவாருன்னு பார்த்தா திடீர்னு இவரோட இன்னிங்ஸ் வந்து ஸ்லோ ஆயிடுச்சுங்க. இவர் பாட்டுக்கு மெதுவா விளையாண்டு வெறும் 20 பாலுக்கு 24 ரன் தான் வந்து எடுத்திருக்காரு. இதை பார்த்து தான் எல்லாரும் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, இதே 20 பாலுக்கு ஒரு 40 ரன்னுக்கு மேல எடுத்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா மும்பை வந்து இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இவர் வந்து இந்த அளவுக்கு ஸ்லோவா விளையாண்டனாலதான் இந்த மேட்சை வந்து மும்பை வந்து தோத்து போயிட்டாங்க.
இவர் இந்த மாதிரி ஸ்லோவா விளையாடுறதுக்கு எதுக்கு இவரை முன்னாடி அனுப்பணும்? அதுக்கு இம்பாக்ட் பிளேயரா வந்த ஷெப்பர்டை கூட வந்து முன்னாடி வந்து அனுப்பியிருக்கலாம், இல்ல வேற யாராவது வந்து முன்னாடி வந்து அனுப்பியிருக்கலாம். அப்படி இருந்திருந்தா கூட மும்பை வந்து இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இவர் வந்து ஜெயிக்க வைப்பாருன்னு பார்த்தா ஜெயிக்க இருந்த நிலைமையை வந்து தோக்க வச்சுட்டாரு. உண்மையிலே ஹர்திக் பாண்டியாவோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப மோசம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவரை திட்டி தீர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அவர் நிலைமையை நினைக்கும் போது ரொம்ப பாவமா தாங்க வந்திருக்கு. இப்ப இந்த மாதிரி விமர்சனங்களுக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்னா மும்பை வந்து அடுத்து வரப்போற மேட்சை வந்து ஜெயிச்சே ஆகணும். இல்லைன்னா என்ன சொல்ல ஆரம்பிச்சிருவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நல்லா இருந்த மும்பை டீம் Hardik Pandya வந்தவொடனே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்படி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம், இனிமேலாவது Hardik Pandya வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து மும்பை டீமை வந்து ஜெயிக்க வைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.